அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பெண்கள் வந்து நிறைய விளையாட்டுகளை விளையாடியிருக்காங்க. அதை பற்றி அந்த விளையாட்டுகளாகவே இலக்கியங்களும் நிறைய இயற்றப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அம்மானை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மானை வந்து 3 பெண்கள் வந்து பாடக்கூடியதாக இருக்கும். ஒருத்தி வந்து ஒரு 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 கொஸ்டின் கேட்டு பாடுவாள். அவளுக்கு ஆன்சர் சொல்கிற மாதிரி இன்னொருத்தி சொல்லுவாள். அப்புறம் இன்னொருத்தி ஒரு கொஸ்டின் கேட்பா. அப்படியே மாறி மாறி கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் வகை மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் சாடல் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குற்றம் குறை சொல்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தி பற்றி ஒரு குற்றம் சொல்ல குறை சொல்லுவாள். அவள் இன்னொரு பொண்ணை வந்து குறை சொல்லுவாள். அதுக்கு ஒரு விடையாக பதில் சொல்லக்கூடிய மாதிரி, ஒருத்தர் கேள்வி கேட்டு ஒருத்தர் பதில் சொல்கிற மாதிரி, ஒருத்தர் குற்றம் சொல்லி அந்த குறை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அழகான விளையாட்டு வகை இருந்திருக்கு. அதுக்கு பேர் சாடல் அப்படின்னு பேர். நன்றி. நம்ம நாளை ஒரு இன்னொரு புதிய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.